ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. சாரிங்க, ஒரு 4 நாளாக வீடியோ போட முடியல. ஏன்னா குஜராத்லேருந்து கிளம்பும்போது பார்த்துருப்பாங்க, கடைசியாக மொச்சக்கோட்டை லோடு ஏறி கிளம்புனோம். கிளம்பும்போது வந்துங்க ஏணியில் ஏறும்போது லைட்டாக இடிச்சுக்கிட்டேன். பாய் போடும்போது கரெக்டாக முட்டிலேயே லைட்டாக அடிபட்டுருச்சுங்க. அது லைட்டாக அப்படியே வீங்கிச்சு. அப்புறம் கிளச்சு லைட்டாக அழுத்த முடியலங்க. இருந்தாலும் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு வந்தாச்சு. அப்புறம் அதனால தாங்க சரியாக அந்த பெயின்லேயே வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அடுத்தது வந்துங்க வரும்போது டயர் ஒன்று வெடிச்சிருச்சுங்க. அது நான் வந்து இன்ஸ்டாகிராம் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதை பற்றி நான் சொல்கிறேங்க. என்ன டயர் எப்படி வெடிச்சது, எப்படி அந்நேரத்தில் கழட்டி மாட்டினது எல்லாமே. அங்கேயும் என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. இப்போ வந்துங்க நம்ம சிவகாசியில் இருக்கோங்க. வந்து அன்லோடு பண்ணிவிட்டு சேலத்தில் இறக்கிட்டு அப்புறம் அப்பா போயிட்டு பள்ளிப்பாளையத்தில் பேப்பர் பண்டிலுங்க ஏற்றி கொடுத்தாரு. அப்புறம் அப்பா வீட்டுக்கு போயிட்டாருங்க ஏற்றி கொடுத்துட்டு. அப்புறம் நான் தான் வந்தேன் சிவகாசிக்கு. வந்துட்டுங்க இப்போ மணி 10:30 ஆகுது. இன்னும் எப்படி ஒரு மணி நேரம் 1.5 நேரம் 12 மணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேங்க அன்லோடு பண்ணுறதுக்கு. வந்தாங்கன்னாங்க போயிட்டு சிவகாசியில் வந்து பேப்பர்லாம் அன்லோடு பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் வந்துட்டு இது அந்த டயர் பஞ்சர் ஆச்சு இல்லைங்க, அதை அடுத்தது வந்து இந்த புஜ்ஜில் வந்துட்டுங்க அங்கே தான் வீடியோ கன்டினியூ பண்ணினேன். ஸ்டார்டிங்காக அங்கே தாங்க அந்த லோடு ஏற்றி முடிச்சுட்டு அடுத்தது எப்படியும் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணேன் நைட்டு. அங்கே ஒரு மியூசியம் ஒன்று இருக்குங்க. அதாவது நிலநடுக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் இறந்துட்டாங்க 2001 குஜராத் புஜ்ஜில். அதை பற்றியும் பார்க்கலாங்க. அங்கே தான் வீடியோ கண்ணி அந்த மியூசியம் எடுத்தேங்க. எடுத்ததோட கொஞ்சம் பெயின் அதிகமாகிடுச்சு காலில். அப்புறம் அதனால் கொஞ்சம் அந்த பெயின்லேயே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் எல்லாம் போயிடுச்சுங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்புறம் பாருங்கள், நான் அந்த வீடியோவை ஆட் பண்ணி விட்டு சொல்கிறேன். அந்த டயர் எடுத்ததையும் சொல்கிறேங்க. அப்புறம் அன்லோடு பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாகவே பார்க்கலாம்.
நேராவா?
நேரா நேரா.
தலை பாரு. வீட்டில் பாரு.
அது பார்த்துருப்பேங்க. இப்போ அந்த மியூசியம் பார்த்தோம்ல, அது வந்துங்க குஜராத்தில், அது வந்து டிஸ்ட்ரிக் வந்து கட்சுங்க. அதில் வந்து புஜ்ஜுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அது வந்து 2001 அதாவது அங்கே எர்த்குவேக் நிலநடுக்கம் வந்து கிட்டத்தட்ட 13,000 பேர் இறந்துட்டாங்கங்க. அப்புறம் அதை வந்து அப்போ வந்து நம்ம அப்பா வந்து இங்கே இருந்தாங்க காந்தி டேமில். காந்தி டேம்லேயுமே வந்து பார்த்தோம்னா அப்படியே அந்த பில்டிங்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் விரிசல் விட்ட மாதிரிங்க. அப்புறம் நம்ம ஊர்லேருந்து வந்த லாரியில் வந்துட்டுங்க நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கூட எல்லாம் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. துணி, அப்புறம் இந்த அரிசி, பருப்பு எல்லாமே எல்லா ஸ்டேட்லேருந்துமே குஜராத்துக்கு போச்சுங்க. அப்போ அவங்களோட ஞாபகமாக தான் அது வந்து அந்த மியூசியம் கட்டியிருக்காங்கங்க. அது வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இல்லை யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அதோட கிளியராக அது என்னன்னு தெளிவாகவே இருக்கும். அப்புறம் இப்போ தாங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மறுபடியும் எல்லாம் பழைய இதுக்கு மாறி இருக்குது. புஜ்ஜு அப்போ வந்து எல்லாம் ஊரே, அந்த ஊரே அழிஞ்ச மாதிரிங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு அது இந்த புஜ்ஜுங்கிற ஊர். ஆனால் 13,000 பேர்னா யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியாவிலே ஒரு பெரிய நிலநடுக்கத்தில் இறந்தது வந்து அதிகமாக இங்கேருந்து நினைக்கிறேன். அது இல்லாமல் ஃபுல்லாக அங்கே பாலைவன ஏரியாங்க. அடிக்கடி இந்த மாதிரி எர்த்குவேக் வந்து அங்கே அதிகமாக வரும் அங்கே அந்த சைடில். அப்புறம் அதை தாங்க வீடியோ எடுத்தேன். அது பேர் வந்து ஸ்மிருதிவன் மியூசியம்னு போட்டிருந்துச்சுங்க. அப்புறம் அதை பற்றி பார்க்கும்போது தான் எனக்கு அது தெரிஞ்சதுன்னா, அப்பா வந்து நம்ம புஜ்ஜு வழியாக தான் நம்ம லோடு ஏற்றிட்டு போவோம் அப்படின்னு சொல்லும் போதே புஜ்ஜில் வந்து அப்பயே நிலநடுக்கம் வந்துச்சு. அப்போ வந்து நான் காந்தி டேமில் இருக்கும்போது பில்டிங்லாம் விரிசல் விட்டுருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அடுத்த வீடியோலேருந்து அப்பா நல்லா பேசுவாருங்க. ஏன்னா அப்பாவுக்கும் கொஞ்சம் இந்த ட்ரிப்பு கொஞ்சம் கோல்டு, அதனால் கொஞ்சம் பேச முடியல. நமக்குமே வந்து பார்த்தீங்கன்னாங்க கால் இன்னும் கொஞ்சம் பெயின் இருக்குது. ஆயின்மெண்ட் போட்டிருக்குங்க. ஆனால் இதுக்கு வந்து டேப்லெட்டு இன்ஜெக்ஷன்லாம் எதுவும் போடலைங்க. இந்த ஆம்னி ஜெல் ஏதோ ஒரு ஓம்னி ஜெல் இந்த இதுதாங்க போட்டேன். கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நல்லாவே பரவாயில்ல. அப்புறம் டயர் வெடிச்சது வந்து பார்க்கலாங்க. ஊருக்கு போயிட்டு இந்த ட்ரிப்பு டயர் வேறு எடுக்கணுங்க. டயரு, வீலுக்கு க்ரீஸ் எல்லாம் மாற்றணும், எல்லாமே பார்க்கலாங்க. இந்த ட்ரிப்புலேருந்து மறுபடியும் வீடியோ வந்து கொஞ்சம் நல்லாவே கன்டினியூ பண்ணலாம். வண்டிக்குள்ளே உட்காரவே முடியலங்க அடிக்கிற வெயிலுக்கு சிவகாசியில். இப்போ டக்கு டக்குன்னு வந்தாங்கன்னா அவர் அன்லோடு பண்ணால் கூட நமக்கு தெரியாதுங்க அவ்வளோ சீக்கிரம். அது என்ன வெயிலாக இருந்தாலும் வேர்வாக இருந்தாலும் நம்ம வண்டியை மூவ் பண்ணிட்டோம்னாவே அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் வந்துடுங்க. இப்போ சும்மா வண்டியில் உட்கார்றதுக்கு காற்று அடிக்க மாட்டேங்குதுங்க. போட்டு வந்து புழுங்கிட்டு இருக்கு வண்டிக்குள்ளே. கேனில் வேறு தண்ணி இல்லைங்க, ஒரு கேனில் தான் இருக்குது, அதுவும் அரை கேன் தான் இருக்குது. சிவகாசி பொறுத்த வரைக்குங்க நம்ம கடையில் வந்துட்டு தண்ணி கேன்லாம் அவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்க முடியாதுங்க. இங்கே ஒரு ஆட்டோ போகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தாங்க கொண்டு போகும்போது அண்ணங்களை நிறுத்தி கேனுக்கு தண்ணி பிடிச்சிக்க வேண்டியதான் நம்ம லாரி டிரைவர்ஸ் எல்லாம். அண்ணன் இங்கே உள்ளே போகிறாருங்க, வந்தாருன்னா ரெண்டு கேனையும் ஃபுல் பண்ணிக்கலாம்.
வாங்க அன்லோடு பண்ண கிளம்பலாம். முன்னாடி வண்டி இறக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட முடிய போகுது அந்த வண்டி. காலைல சாப்பாடு மட்டும் தாங்க வச்சேன். மதியத்துக்கு அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் தயிர் தாங்க. ஒரு 4 வெங்காயத்தை உரிச்சிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
ஏறு ஏறு சரிண்ணா, போயிட்டாங்களா இன்னொரு பின்னாடி?
ரைட்டு ஃபுல்லா
அப்படியே ரிவர்ஸ் வந்து அது இன்னொரு வண்டி ஜிபிஎஸ் சொன்னான்ல,
ஃப்ரண்ட்ல போய் ரிவர்ஸ் அந்த ஸ்டீல் ரோட்டுக்கு போ.
ஃப்ரண்ட்ல போய் வரதுக்கு இல்லை, நேராக அதில் ரிவர்ஸ் விட்டுலாங்கண்ணா.
அது எனக்கு நம்ம இறங்கி விட்டோம்.
ஃப்ரண்ட்ல போயிட்டு
ஃப்ரண்ட்ல போய் அப்படியே ரிவர்ஸ் எடுங்க.
இல்லைண்ணா நேராக அதில் விட்டுருந்தா ரிவர்ஸ் பண்ணிக்கலாம்.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
இதில் கட் ஆகாது,
எப்படி சொல்ல பார்த்து வா, பார்த்து வா.
ரைட்டை மட்டும் பார்த்து
அதில் கட் ஆகாது. அதுதான்
சரி. ஹலோ
போதும். போயிட்டு வரேன். வண்டி வந்து உன் சைடு மட்டும் வண்டி வரலாம் பார்த்துக்கோ.
போலாமா?
ஆ வா, வரலாம் வா. உன் சைடு மட்டும் பார்த்துக்கோ. வரலாம் வா. வா லெஃப்ட் வா, வா லெஃப்ட்டு.
வாங்க, ஒரு செகண்ட் கூட நிற்க மாட்டாங்க.
ஆ அப்படியே லேசாக அப்படியே ரைட் மாறு, ரைட் மாறு, ரைட்டில் மாறிக்கு, ரைட்டில் மாறு, மாறு, ரைட்டில் மாறு, ரைட்டில் மாறி, ரைட்டில் மாறி இருக்கு. நல்லா மாறு, மாறு, ரைட் மாறு, ரைட்டில்.
லெஃப்ட் இருக்காண்ணா.
ஆ லெஃப்ட் இருக்கு, ரைட்டில் மாறி இருக்கு.
அண்ணா, அந்த படி கடை சொன்னேன்.
ரைட்டில் மாறினா கட்டுக்கு போவோம். ஆ போட்டுங்க.
இப்போ தாங்க ரெண்டாவது டெலிவரி இறக்கிட்டு இருக்கோம். மணி கிட்டத்தட்ட 5:30 ஆகுதுங்க சாத்தூர் ரோட்டில். வரும்போது இப்படி தாங்க வந்தேன். ஃப்ரண்ட்டில் நேராக அந்த கேட் இருக்குல்லங்க, ப்ளூ கலர் கேட்டு, அது வரைக்கும் போயிட்டு அப்படியே உள்ள ரிவர்ஸ் வந்தாச்சுங்க. பின்னாடி வந்து எம்டி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுங்க அரை வண்டிக்கு. இந்த ரோட்டில் வந்து வீல் சுற்றிடுச்சுங்க லைட்டாக. மறுபடியும் ஃப்ரண்ட்டு போயிட்டு கீழே வந்தோடனே டவுனுங்க. அப்படியே வண்டி அழகாக இறங்கி வந்துருச்சு. இப்போ அன்லோடு பண்ணிட்டுங்க மறுபடியும் நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பட்டாசு வந்து எங்கே ஏற்றுறோம், குஜராத்தில் எந்த ஊருக்கு ஏற்ற போகிறோங்கிறதையும் நான் இதுலேயே கண்டினியூ பண்ணிடுறேங்க. ஏன்னா இன்றைக்கி இறக்க வந்ததே கிட்டத்தட்ட 3 மணிக்கு தாங்க வந்தாங்க. ஏன்னா இப்போ பாய் அவுத்து இறக்குறக்கே கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. அதனால் லேட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் போயிட்டு குடோன் போயிட்டுங்க நீட்டாக காலையில் எந்திரிச்சு குளிப்போம். குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. க்ளீன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நான் இந்த டயர் வெடிச்சது இல்லைங்க, அதெல்லாம் அப்படியே நாளைக்கு அங்கே குடோனில் போய் தாங்க கன்டினியூ பண்ணணும். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கன்டினியூ பண்ணலாங்க. நைட்டு கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுச்சுங்க நம்ம அன்லோடு பண்ணிட்டு வரத்துக்கு குடோனுக்கு. இப்போ பட்டாசு ஏற்ற வந்தாச்சுங்க குஜராத்துக்கு. சிவகாசியிலிருந்து கழுகுமலை போகிற ரோட்டில் பேர்நாயக்கப்பட்டினு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே தான் வந்திருக்கோம். எந்தெந்த ஊருக்குன்னு பார்த்தா குஜராத்தில் வாப்பிங்க, பரோஜ், பரோடா, அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலில் அந்த ஊர் பார்த்தது இல்லைங்க, தாவூத்னு ஒரு ஊர். இந்த 4 ஊருக்கு தாங்க ஏற்றிட்டு இருக்கோம். இப்போ மணி 1 ஆகுதுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் ஏற்றிட்டாங்கன்னா தார்பாய் கட்டுறதை பார்க்கலாங்க பட்டாசுல.
லோடு ஏற்றிட்டுங்க கிளம்பியாச்சு. விருதுநகர் தாண்டி போயிட்டுருக்கோங்க. சாரிங்க, நம்ம கரெக்டாக தார்பாய் கட்டுற வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா இருட்டு கட்டிடுச்சுங்க. அது இல்லாமல் நம்ம பட்டாசு ஏற்ற இடத்துல எங்கேயுமே கரண்ட் இருக்காதுங்க. அதனால் லைட் வெளிச்சம் இல்லை. நானும் சரி கொஞ்சம் சீக்கிரம் ஏற்றிடுவாங்கன்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் அப்பயுமே லேட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு பத்தாவது நடுவில் மழை வேறங்க. மழை வேறு லைட்டாக தூறல் போட்டுச்சுங்களா. அப்புறம் மறுபடியும் தார்ப்பாயெல்லாம் போட்டுங்க. மறுபடியும் தார்ப்பாயெல்லாம் கழட்டி இதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் ட்ரிப்பு முடிஞ்ச அளவுக்கு தார்பாய் கட்டுற வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன் பட்டாசுக்கு. அப்படியே கிளம்பலாங்க. ஏன்னா இன்றைக்கி நைட்டு வந்துட்டு தூக்கம் வந்தாலும் எப்படியே கொஞ்சம் டீ சாப்பிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த அரவக்குறிச்சி இது சொல்லியிருப்பாங்க ஆர்த்தி ஹோட்டலில், அங்கே போய் படுத்து தூங்கலாம். அப்படி இல்லைன்னா தூக்கம் வரலைன்னா நேராக கிளம்பிடலாங்க நாமக்கலுக்கு. ஏன்னா நமக்கு வேலை இருக்குங்க, நாளைக்கு பட்டுற வேலை. அதனால் படுத்து தூங்கிட்டு போனோம்னா காலைல லேட்டாயிருங்க. அதனால் அப்படியே முடிஞ்ச அளவுக்கு எங்கேயும் லேட் பண்ணாமல் போயிட்டே இருக்கலாம். ஆர்த்தி ஹோட்டல் வந்தாச்சுங்க. உரம் நிறுத்தி படுத்து தூங்கிட்டு மணி 3 ஆகுதுங்க. 11 மணிக்கு சிவகாசியில் வண்டி எடுத்தேன். ஒரு 3 மணி ஆகுது இப்போ. விடிகாலை ஒரு 6 மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு பொறுமையாக போகலாங்க. இன்னைக்கு லாரி அதிகங்க, எப்பயும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி நிறையா நிற்கிது. மறுபடியும் காலைல எந்திரிச்சிட்டுங்க. அந்த டயர் வெடிச்சதில்ல, அதை கண்டினியூ பண்ணி ஆகணும்.
அரவக்குறிச்சி டோல்கேட்டு வந்தாச்சுங்க. வாங்க, அந்த டயர் வெடிச்சது இல்லை, அந்த டயரை காட்டுறேன் பாருங்க. இங்கே தாங்க லைட்டாக ஏர் வந்துருந்தது, அந்த இடத்துலையே வெடிச்சிருச்சு. செகண்ட் ஆக்சிலுங்க, இந்த டயர் வெடிச்சிருச்சு. இது கேமராவில் பார்த்துருப்பீங்க, அந்த டயர் வெடித்த சவுண்டு கேட்டிருக்கோம். வெடித்த சவுண்டில் எனக்கு ஒரு செகண்டு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுங்க. ஹார்ட் பீட்டில் எகிரி போச்சு. ஆனால் கீழே செகண்ட் ஆக்சிலுங்களா, நல்லா காதும் நல்லா குடீர்னு ஒரு வெடிங்க. அது வந்து ஒஸ்பேட்டுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி நடந்துச்சுங்க. அதாவது நம்ம மொச்சக்கோட்டை லோடு ஏற்றிட்டு கொஞ்சம் ஸ்பீடாக வர சொன்னாங்கங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டு அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் கொஞ்சம் ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே மெயின்டைன் பண்ணி வந்தோம். அப்புறம் பார்த்தா ஏர் வந்துருந்ததுங்க ஆல்ரெடி. வெளியே தான் லைட்டாக ஏர் வந்துருந்துச்சு. சரி ஊரில் போய் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணோம். ஊரில் போய் டயர் அதை தூக்கி டம்மியில் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணாங்க. ஆனால் அங்கேயே வெடிச்சிருச்சு. உள்ளே ஏர் வந்திருக்கும் போலங்க. வெயில் காலத்தில் வந்து டயர் இன்கேஸ் ஏர் வந்துச்சுன்னா ஃப்ரண்ட் ஆக்சில் இருக்கிறத தூக்கி டம்மியில் போடுறது தாங்க கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா ரோடும் அந்தளவுக்கு ஹீட்டுங்க, அடிக்கிற வெயிலுக்கு ரோடு ஹீட்டு, டயரும் ரொட்டேஷனாக ஹீட் ஆச்சுன்னு வைங்களேன், ஏர் வந்து சீக்கிரம் அந்த பெருசாகி வெடிக்கிறதுக்கு சான்ஸ் அதிகம். அப்படி தான் நம்மளுக்கு வெடிச்சது. அது இல்லாமல் அப்போ தாங்க ஒரு வண்டி சைடு எடுத்து ரைட்டில் போனேன். போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வெடிச்சிருச்சு. வெடிச்சிட்டு நான் அப்போ அப்படியே லெஃப்ட்டு ஓரம் கட்டலான்னு திருப்பினேங்க. ஆனால் லெஃப்ட்டு ஃபுல்லாகவே அந்த பாலம் தாங்க இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த பாலமே ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அது இல்லாமல் லெஃப்ட்டு திருப்பினோன்னா லைட்டாக அந்த ரிம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சவுண்ட் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு. அப்படி போனோம்னா வளைஞ்சு போயிருங்க ரிம்மு. அதனால தான் அங்கேயே நிறுத்தி டபுள் இண்டிகேஷன் போட்டுங்க. பின்னாடி போயிட்டு நம்ம வழக்கமாக அந்த கல் இதெல்லாம் வைப்போம்லங்க, அதெல்லாம் கொஞ்சம் தூரத்துக்கு போட்டு விட்டு டக்கு டக்குன்னு வீல் கழட்டி மாட்டியாச்சுங்க. அப்போ என்னாச்சுன்னா அந்த வீல் ஸ்பேனர் போட்டு அப்பா வந்து பின்னாடி லைட் அதாவது இந்த இண்டிகேஷன் காமிச்சிட்டே இருந்தாங்க. நான் வந்து போட்டு போட்டு கழட்டி மறுபடியும் டக்கு டக்குன்னு ஜாக்கி வச்சு ஏற்றிங்க. மறுபடியும் ஜாக்கி இறக்கி விட்டு ஸ்டெப்னி மாட்டி விட்டு கிளம்பிட்டோம். அந்த டைமில் வந்துட்டுங்க வீல் ஸ்பேனர் கொஞ்சம் அந்த போல்ட்டில் போய் மாட்டிக்கிச்சு. லைட்டாக இழுக்கும் போது முட்டியில் அடிபட்டுச்சுலங்க, அங்கேயே வந்து லைட்டாக டச் ஆகி போச்சு. அதனால் பெயினும் கொஞ்சம் அதிகமாகி போச்சுங்க.
என்னங்க அந்த போல்ட்டு கழட்டுற அந்த வீல் ஸ்பேனர் இருக்குல்லங்க, அதை போயிட்டு இன்றைக்கி பார்க்கணுங்க. நாமக்கல்ல எவ்வளோ வருது, என்ன ஏது, என்ன கம்பெனி, எப்படி குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஒன்று வாங்கலான்ட்டு தான் ஐடியா பண்ணிட்டுருக்கேன். அது இருந்துச்சுன்னா அன்றைக்கி வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருக்குங்க, டக்கு டக்குன்னு கழட்டி மாட்டிருக்கலாம். அது இல்லாமல் நான் இன்ஸ்டாகிராமில் அந்த ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்க, அது கிட்டத்தட்ட இப்போ 30 மில்லியன் பக்கம் அந்த வீடியோ மட்டும் போயிருச்சு. அதில் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து லெஃப்ட் லைன்லேயே போங்கன்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கங்க. அது வந்துட்டு டைமிங்கில் ஓட்டும் போது இல்லைங்க, லெஃப்ட்டில் போனோம்னு வைங்களேன் ஆக்சிடென்ட் ஆகிறதுல சான்ஸ் அதிகம். அது இல்லாமங்க என்னை கேட்டால் ரோடை அதிகம் யூஸ் பண்ணுறதே லாரி தாங்க. நாங்கள் ஒரு லேனை பிடிச்சோம்னா அந்த லேனை அப்படியே விட்டு இப்போ ரைட்டில் ஏறினோம்னா போயிட்டே இருப்போம், லெஃப்ட்டில் வந்தாலும் போயிட்டே இருப்போங்க. லெஃப்ட்டில் போகிறதோட ரைட்டில் போனால் தாங்க எங்களுக்கு சேஃபுங்க. கூட வர அதாவது ரோட்டில் ட்ராவல் பண்ணுற பைக்குக்கும் சேஃபு. ஏன்னா அது நிறைய பேர்த்துக்கு அது தெரியாதுங்க. லாரியில் வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணாவே தெரிஞ்சு போயிடும் லாரி ஓட்டுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிருங்க. அது தெரியாமல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்க தேவையில்ல. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குற உங்களுக்கு தெரியும் நம்மளோட கஷ்டம் எப்படின்ட்டு. முன்னாடி போயிட்டுங்க கரூர் பக்கம் போய் சாப்பிட்டு அப்படியே நாமக்கல் போகலாங்க. பட்டறைக்கு போயிட்டு டயர் மாற்றுறது, அடுத்த வீடியோவில் க்ரீஸு, இந்த ஃபில்டர் மாற்றுறது எல்லாமே பார்க்கலாங்க.